ஒவ்வொரு நாளும் வெற்றி. சேர்த்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் வெற்றி. இந்த டெய்லி விக்டரி ப்ரோக்ராமுக்கு இந்த 5 நிமிடம் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் காலையில் தியானிக்கிறோம். இந்த 5 நிமிட விசுவாச ஒரு இன்ஜெக்ஷனை, ஒரு ஊசியை கர்த்தர் உங்களுக்கு போடுறாரு, எனக்கு போடுறாரு. To boost our self, to be strong in the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. கர்த்தர் சோர்ந்து போவர்களுக்கு பலன் தருகிறாரா? சத்துவம் இல்லாதவர்கள் சத்துவத்தை பெருகப்படுகிறார். வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்பு வைக்கிறார். இதெல்லாம் நம்புங்க, அறிக்கை செய்ய. ஒவ்வொரு நாளும் வெற்றி. இது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். நாம் எல்லாரும் சபைக்கு நீ போக போகிறோம். அற்புதமாக கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். உபாகமம் 9:3 சொல்கிறது, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர். நல்லா தெரிந்து கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கையில நீங்க சந்திக்காத காரியங்கள் இன்னும் எதிர்காலத்திலே இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, என் திருமணம் எப்படி இருக்கும், என் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள், என்னுடைய தொழில் எப்படி இருக்கும், என்னுடைய முயற்சிகள் எப்படி முடியும், என்னுடைய வேலை எப்படி இருக்க போகிறது, என்னுடைய வயோதிகம் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கும் எனக்கும் அது புதிராக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நமக்கு முன்பாய் கடந்து போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எல்லா காலத்தையும் அறிந்தவர். அவர் ஆல்பா, அவர் ஒமேகா, அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம். அவர் எல்லா காலத்தையும் அறிந்தவர். நமக்கு எதிர்காலம் நமக்கு வியப்பாக இருக்கலாம், அறியாததாக இருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் செல்கிறார். கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். உங்களை முன்பாய் போய் தடைகளை நீக்கி போடுகிறார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு மதியானம் என்ன நடக்குது உங்களுக்கு தெரிய போறதில்லை, தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் செல்கிறார் என்கிற அறிவும் வெளிச்சமும் உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான பிக்சர், ஒரு அற்புதமான கற்பனை, ஒரு அற்புதமான இமேஜினேஷன். நல்லது இமேஜின் பண்றது. நினைவுகள் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த நினைவு ரொம்ப முக்கியம். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. கர்த்தர் எனக்கு முன்பாய் போகிறார். எனக்கு முன்னாடி அவர் போயிட்டு இருக்காரு. எனக்கு முன்பாக அவர் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ ரோட்டில் போகிறோம், ஒரு நண்பர்களாய் 2 காரில் 3 காரில் உறவினர்களாய் ஒரு திருமணத்துக்கோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியூர் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு போகிறவர் நமக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போயிட்டு இருக்காருன்னா, அந்த இடத்துல ஒரு ரோட்டில் ஒரு பிரச்சனையோ, ரோட்டில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு, டைவர்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த ரோட்டில் போயிடாதீங்க, அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அங்கே ரோட் பிளாக் ஆகிருக்கு, அங்கே டிராஃபிக் ஆகிருக்கு, வேறு ரூட் எடுங்க, வேறு ஊர் வழியாக இந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு முன்னாடி போகிறவர் என்ன பண்ணுவார், சொல்லுவார். So that's a great advantage for the people who are coming behind. Because முன்னாடி போகிறவங்க சொல்கிறாங்க, பின்னாடி வரவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி கர்த்தரே போகிறபடினால அவர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு முன்பாய் சென்று நம்ம உறவினர்கள் ஒரு வேலை இப்படி பிரச்சனை இருக்குன்னு வேலை சொல்லலாம். ஆனால் கர்த்தர் என்ன பண்றாருன்னா போய் பிரச்சனைகளையும் சரி செய்கிறார்.
உங்களுக்கு முன்பாய் எதிர்காலத்துக்கு அவர் சொல்லுகிறார். அவர் அதை அறிந்திருக்கிறார். ஆல்பா ஒமேகாக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நமக்கு தான் இப்ப எதிர்காலம்லாம். அவருக்கு காலத்துக்கு வெளியே இருந்து தான் பார்க்கிறார். அதனால தான் நான் சொல்லுகிறேன், அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுக்கு எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் நம்முடைய இருதயத்தில் கொழுந்து விட்டு எரியணும். இன்றைக்கு தோல்வியை பார்த்திருக்கலாம், இன்றைக்கு வறுமையை பார்க்கலாம், இன்றைக்கு ஒண்ணுமில்லை அப்படின்ற நிலைமை இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாய் கடந்து போகிறேன். அற்புதமாய் ஆசீர்வதிக்கிற தேவன் நமக்கு முன்பாய் கடந்து போகிறார். ஆகவே இந்த வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணுவோம், இந்த வார்த்தையை வைத்து அறிக்கை செய்வோம், இந்த வார்த்தையை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வார்த்தை உங்களுக்கு ஊழியம் செய்யட்டும். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பல பேருக்கு இதை அனுப்புங்க, சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் வெற்றி பான்னு சொல்லுங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சப்ஸ்கிரைபர்ஸு, வியூஸு இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். முதல் விஷயம், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இந்த வீடியோஸ் அனுதினமும் உங்களை வந்து சேருகிறது. பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துட்டீங்கன்னா இந்த சேனல் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் உங்களை வந்து சேரும். மிகப்பெரிய விதத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள். ஜெபம் பண்ணலாமா? நன்றி சொல்லுகிறோம் பிதாவே, இரக்கங்களின் பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில செய்து முடித்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காயும் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, விசேஷமாய் இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து உபாகமம் 9:3 விசுவாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாய் கடந்து போகிறவர் என்பதை அறிய கடவாய், உணர கடவாய், இதை விசுவாசிக்க கடவாய் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. ஒவ்வொருவரும் இதை விசுவாசிக்கட்டும், ஒவ்வொருவரும் இதை புரிந்து கொள்ளட்டும், ஒவ்வொருவரும் இதை மனதிலே வைத்து கற்பனை பண்ணட்டும். நீர் எங்களுக்கு முன்பாய் போய் கொடலால் எல்லாவற்றையும் செவையாக்குகிறீரே, நன்றி சொல்லுகிறோம். எல்லாவற்றையும் ஜெயமாய் முடித்து தருகிறீரே, நன்றி சொல்லுகிறோம். உங்க வார்த்தையின்படி எங்களுக்கு ஆகட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரே ஜெபிக்கிற எல்லா காரியத்தையும் பதில் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுடைய சபையில நடக்கிற இந்த 6 மணி ஆராதனை, 8:30 மணி ஆராதனை, 11 மணி ஆங்கில ஆராதனை, மாலை 6 மணி ஆராதனை, ஆண்டவரே எல்லாம் ஆசீர்வாதமாய் நடக்கட்டும். ஆண்டவரே உம்முடைய தயவினாலே இரக்கத்தினாலே அற்புதமாய் மக்கள் வாழ்வார்களாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, பொருளாதாரத்தில் சரீர சுகத்தில் எல்லாவற்றிலும் பெருகுவார்களாக. பிரியமானவர்களே, உங்கள் ஆத்மா வாழ்வது போல் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்களாக. இயேசுவின் உன்னத நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஒவ்வொரு நாளும் வெற்றி. Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் வெற்றி. ஆமென்.